வணக்கம். ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசி ஆணுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். பத்து பொருத்தம் எதுவும் இல்லை. ஒன்பது பொருத்தம் மிருகசீரிசம் ஒன்று ரெண்டாம் பாதம் ரிஷபராசி மட்டும் பத்துக்கு ஒன்பது பொருத்தம். எட்டு பொருத்தங்கள் மிருகசீரிசம் மூணு நாலாம் பாதம் மிதுன ராசி, புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் மிதுன ராசி, புனர்பூசம் நாலாம் பாதம் கடகராசி, பூசம் கடகராசி, உத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதம் கன்னிராசி, அனுசம் விருச்சிக ராசி. ஏழு பொருத்தங்கள் அஸ்வினி மேசராசி, உத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்மராசி, சித்திரை ஒன்று ரெண்டாம் பாதம் கன்னிராசி, உத்திராடம் ரெண்டு மூணு நாலாம் பாதம் மகர ராசி, விசாகம் நாலாம் பாதம் விருச்சிக ராசி. ஆறு பொருத்தம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் கும்பராசி மட்டும் பத்துக்கு ஆறு பொருத்தம். ரோஹிணி நட்சத்திரம் ரிஷபராசி ஆணுக்கு ரஜ்ஜு பொருத்தமும் யோனி பொருத்தமும் உட்பட பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்த்தோம். இந்த பொருந்தும் நட்சத்திர ஜாதகத்தில் ஏதேனும் தோஷம் இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசி ஆணுக்கு தவிர்க்க வேண்டிய ராசிகள் ஆறாவது ராசியான துலாமும் எட்டாவது ராசியான தனுசும். நன்றி, வணக்கம்.